வணக்கம் நண்பர்களே. திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு உட்கட்சி ஜனநாயக அமைப்பு கொண்டது என்று எல்லோரும் பேசுவார்கள். பவள விழா கண்ட ஒரு கட்சி அது. அந்த கட்சியில் பொருளாளர் அப்படிங்கிற பதவி இருக்கு இல்லையா, அதில் உண்மையான பொருளாளர் யார்? உண்மையிலே அவர் கையில் தான் பொருளாதாரம், அந்த கட்சியினுடைய பொருளாதாரம் எல்லாம் அவர் கையில் தான் இருக்கா? இதை குறித்து ஒரு சிறிய ஆய்வு தான். சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். இந்த திமுகவுடைய பொருளாளர் என்று நான் அறிந்த வரையில் டி ஆர் பாலு. ஆனால் டி ஆர் பாலு என்பவர் கட்சியினுடைய ஒரு சீனியர் உறுப்பினர், ஒரு சீனியர் அமைச்சர், அரசியலில் நீண்ட கால அனுபவம் உள்ளவர், நிறைய அவருக்கு ஒரு நீண்ட வரலாறு இருக்குது. ஆனால் அவர் அவருடைய மற்ற இதில் எனக்கு முரண்பாடு இருக்கலாம், கருத்துக்கள்லையோ அவர் பேசுகிற விதத்துலேயோ அவர் நடந்து கொள்கிற விதத்துலேயோ முரண்பாடு இருக்கலாம். ஆனால் கட்சியினுடைய பொருளாளர் பொருளாளராக நியமிக்கப்பட்டவர் அவர் வந்து உண்மையிலே பொருளாளர் பொருளாளரா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் தகவல் வருது. அவர் செக்கில் கையெழுத்து போடுறது மட்டும்தான் திமுகவில் அவருடைய வேலை. அது எப்படி செக்கில் கையெழுத்து போடுறது மட்டும்னா, கட்சி செலவு, கட்சியினுடைய நிதி, போக்குவரத்து, இந்த மாதிரி ஏதாவது பரிவர்த்தனைகள், இதுகளுக்கான கையொப்பமிடும் வேலை மட்டும்தான் டி ஆர் பாலு பார்ப்பார். சரி, அப்போ உண்மையிலே யார் பொருளாளர், வேறு யார் இதை டாமினேட் பண்ணுறது, ஆதிக்கம் செலுத்துறது யார்? சொல்ல வேண்டியதில் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த குடும்பத்தின், திமுக குடும்பத்தினுடைய மருமகன், ஸ்டாலினுடைய மருமகன், அவர்தான் முழு கட்டுப்பாட்டையும் தன் இறுக்கமான பிடிகளுக்குள் வைத்திருக்கிறார். கட்சியினுடைய செலவு, கணக்கு, வ வரவு எல்லாம் அவர் தான். பார்ட்டி பேரில் எவ்வளோ வாங்கணும், பார்ட்டி பேரில் எப்படி வர வைக்கணும், யார் பார்ட்டினா நான் சொல்கிறது திமுக, அதை எப்படி வரவு செலவு கணக்கில் கொண்டு வரணும், எல்லாம் அவர் கையில் தான் இருக்கிறதா கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இப்படி பேருக்கு நான் பொருளாளராக இருக்கணுமா, ஒரு சீனியர் எனக்கு இந்த ஒரு சும்மா ஒரு பதவியை கொடுத்துட்டு டம்மியாக உட்கார வச்சுருக்கீங்களே அப்படிங்கிற ஆதங்கம் டி ஆர் பாலுவுக்கு வெகு ஆழமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அவருடைய வயோதிகம் காரணமாக அவரை எப்படி துரைமுருகனை சொன்னாங்களோ அது மாதிரி ஒதுக்கி வச்சிருக்கலாம். ஆனால் டி ஆர் பாலு மிக நீண்ட ஆழ்ந்த வருத்தத்தில் தான் இருக்கிறார். அவர் பொருளாளரா என்றால் நிச்சயமாக ஒரு ஒரு பதிவுக்கு, ஒரு டாக்குமெண்டேஷனுக்கு தான் அவர் வந்து பொருளாளர், மற்றபடி அவர் பொருளாளர் அல்ல. அவர் ஒரு சாதாரண கையெழுத்து போடும் நபர் தான். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கங்க.